Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. உலக மாற்றுத்திறனாளி தினத்தை முன்னிட்டு ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகள் ஒன்று கூடி கேக் வெட்டி கொண்டாட்டம். உலக மாற்றுத்திறனாளி தினத்தை ஒட்டி பல்வேறு பகுதிகளில் அரசியல் கட்சியினர், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் மாற்றுத்திறனாளி தினத்தை ஒட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கி அவர்களை பெருமை சேர்க்கும் வகையில் மரியாதை செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம் முன்பு உலக மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு அனைத்து மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு சங்கம் சார்பில் காஞ்சிபுரம் தலைவர் பாலாஜி ஏற்பாட்டில் மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் மலர்விழி கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட பொதுமக்கள் ஏராளமான கேக் வெட்டி பொதுமக்களுக்கு கேக் வழங்கி மாற்றுத்திறனாளிகள் தினத்தை கொண்டாடினார். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.